வணக்கம். செய்தி வாசிப்பவர் மகாலட்சுமி, வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். மக்கள் குறை தீர்க்கும் நாளில் அளித்த மனு உறுதி, உடனடி விசாரணை. 93 வயது நாங்குநேரி
மூதாட்டியை
மூதாட்டியை
பராமரிக்க
பராமரிக்க ஏற்பாடு. கலெக்டர் கார்த்திகேயன் தகவல். தென்காசி வட்டத்தில் ஐந்தாம் கட்டமாக உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் இன்றும் நாளையும்
நடைபெறுகிறது.
கணக்கர் பணியிடங்களுக்கு தேர்வான 537 பேருக்கு பணி
நியமன
நியமன ஆணை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். தென்காசியிலிருந்து கடத்தி வரப்பட்ட 9,000 லிட்டர் பயோ டீசல் சிக்கியது. 2 பேர் கைது, லாரி பறிமுதல். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நெல்லையில் அலங்கார பொருட்கள் விற்பனை ஜோர். கால்நடை மீன்வளத்துறை சார்பில் ரூபாய் 180.52 கோடியில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்கள் திறப்பு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். நன்றி.